Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr நடித்த நாளை நமதே வெற்றி படமா தோல்வி படமா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1975இல் எம்ஜிஆரின் நடிப்பில் வெளிவந்த படம் நாளை நமதே. இந்த படத்தில் mgr இரட்டை வேடங்களிலும் லதா, நம்பியார், சந்திரமோகன், நாகேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தை இயக்கியவர் KS Sethumadhavan. இந்தியில் ஒரு வருடம் வரை ஓடி மிக பெரும் வெற்றியை பெற்ற படம்தான் யாதோங்கி பாரத். இந்த படத்தை தழுவித்தான் தமிழில் எம்ஜிஆரை வைத்து நாளை நமதே படம் எடுக்கப்பட்டது. ஆனால் இந்தியில் எடுபட்ட அளவுக்கு தமிழில் எடுபடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், யாதோங்கி பாரத் படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் இன்றும் தமிழக மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற பாடல்களாக உள்ளன. அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். ஆனால் தமிழில் பாடல்கள் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாளை நமதே நாளை நமதே என்ற ஒரு பாடல் மட்டும் சிறப்பாக அமைந்தது. மற்ற பாடல்கள் சொல்லிக் கொள்ளும்படி அமையவில்லை. மேலும் படத்தில் வரும் காட்சி அமைப்புகளில் இரண்டாவது எம்ஜிஆராக வரும் விஜய் என்ற கேரக்டர் அறுவை காட்சியாகவே அமைந்தது. அதாவது mgr, Latha ஆகியோர் தோன்றும் காட்சிகள் ரொம்பவும் போரடிக்க வைத்தன. mgr, Latha சம்பந்தப்பட்ட காட்சிகளிலும் அதிக கவர்ச்சியும் இடம்பெற்றன. என்னை விட்டால் யாருமில்லை என்ற பாடல் காட்சியில் கவர்ச்சியின் உச்சகட்டம். மேலும் நம்பியார் உள்ளத்தனம் இந்த படத்தில் மிகவும் நன்றாக அமைந்தது. இந்தி படமான யாதோங்கி பாரத் தமிழகத்தில் வெளியான பொழுது 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றியை பெற்றது. ஆனால் நாளை நமதே படம் சென்னையில் 65 நாட்கள் மட்டுமே ஓடியது. மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் 75 நாட்கள் வரை ஓடியது. 100 நாட்கள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக மொத்தத்தில் நாளை நமதே படம் ஒரு தோல்வி படம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இலங்கையில் நாளை நமதே படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. தமிழகத்தில் அவ்வளவு வரவேற்பு இல்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.